காவேரிப்பட்டினம் அடுத்த பெண்ணேஸ்வரமடம் சிவ ஆலயத்தில் தை அமாவாசை கிரிவலம் செல்ல குவிந்த பக்தர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அடுத்த பெண்ணேஸ்வரமடம் காசிக்கு நிகரான பழமை வாய்ந்த சிவ ஆலயம். அருள்மிகு வேதநாயகி உடன்மர் ஸ்ரீ பெண்ணேஸ்வரர் சிவ ஆலயம் மாதந்தோறும் பௌர்ணமி நாளில் கிரிவலம் நடைபெறுகிறது. 1000 ஆண்டுகளுக்கு முன்பே மலையை குடைந்து கிரிவலம் செல்ல பாதை அமைக்கப்பட்டுள்ளது. பழமை வாய்ந்த சிவ ஆலயம் மற்றும் மகாவிஷ்ணு பெருமாள் ஆலயமும் ஆறு மற்றும் மலை இரண்டுக்கும் நடுவில் அமைந்துள்ளது. பிரதி மாதந்தோறும் பக்தர்கள் படைசூழ பல்லக்கில் உற்சவ மூர்த்தியுடன் நடைபெறும் கிரிவல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிவனருள் பெற்றனர். ஆடி அமாவாசை அன்று 1 லட்சத்துக்கு அதிகமானோர் தென்பெண்ணை ஆற்றில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து வழிபாடு செய்தால் இதில் துன்பங்கள் விளங்கி இன்பங்கள் பெருகி ஏற்பட்ட சாபங்களும் தோஷங்களும் விலகும். இதன் தொடர்ச்சியாக பெண்ணேஸ்வர மடத்தில் உள்ள சிவ ஆலயத்தில் தை அமாவாசையை முன்னிட்டு 1 லட்சத்திற்கு அதிகமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
ஒரு கிலோ வேணுமே, அரை கிலோ மிச்சம். அதே.